Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோழி குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 15 நாள்லேருந்து 18 நாள் உட்பட்ட கோழி குஞ்சுகள்ங்க. இது பொரிச்சப்ப வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு 50லேருந்து 60 சிக்ஸ் வந்து விற்பனைக்கு இருக்குது, வேணும் கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க சென்ட் பண்ண சொன்னாங்க, நம்மளால் அனுப்ப முடியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மள்ட்ட சீர்காழியை சேர்ந்த ஒருத்தர் சார் வந்து நம்ம சிக்ஸை வாங்கிட்டு போயிட்டார். ஸோ அவருக்கு தான் அந்த சிக்ஸ் இன்றைக்கி தான் நம்ம பார்சல் பண்ணி கொடுத்தோம் சண்டே. அந்த வீடியோ உங்களுக்கு அவர் போயிட்டு அவர் ஃபார்மில் போட்ட வீடியோவும் நம்ம இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட் அவருக்கு நம்ம சிக்ஸ் கொடுத்தோடனே எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன், எப்படி அவங்க ப்ரூடிங் போடுறாங்க, என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ வாய்ஸும் இதில் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னா முன்பதிவு பண்ணிக்கலாம், அவைலபிளாக இருக்குங்க. இன்னும் ஒரு வீக்கில் பொரிக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த அவர்கிட்ட பேசின வாய்ஸ் ரெக்கார்டை உங்களுக்கு நான் அனுப்பி இதில் அட்டாச் பண்ணுறேங்க. நாங்கள்
2 அடி இருக்கும் ஹைட்டு தரையிலேருந்து.
ஆஹா, ஒரு அடி உயரம் வரணும்.
கீழே இறக்கி விடணும்.
ஆமாம், கொஞ்சம் இறக்குங்க, ஏன்னா அப்போ தான் ஹீட்டு போகும். எல்லாத்தையும் ஒரே இடத்துல விட்ருக்கீங்களா?
ஆமாம், ஒரு இப்போ 3 அடி டயா இருக்குது.
ஆ,
நாளைக்கு வேறு கேஜ் ரெடி. இப்போ நைட்டில் இதான் ரெடி பண்ண முடிஞ்சுது.
Okay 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 okay,
நாளைக்கு வேறு ரெடி பண்ணிவிடுவேன்.
சரிங்க, ஓகே. ஏன்னா கொஞ்சம் நல்லா ஸ்பேஸ் இருக்கணும் சிக்கு. ஏன்னா இப்போ ரெண்டு இடத்துல வச்சுருந்தேன் பாருங்கள், நீங்கள் ஒன்றா விட்றீங்கன்னா இடம் பத்தாது.
இல்லை இல்லை, இப்போ இது வந்து இப்போ நம்மகிட்ட வெல்டு மிஷின் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அதை அப்படியே இப்போ ஒரு 3 அடி டயாவுக்கு ரேட் ஜாயின் பண்ணி மேலே பேப்பர் போட்டு சுற்றி வச்சுருப்பேன்.
ஏரியாவை காட்டு. ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நாளைக்கு வந்து இந்த ஷீட்டு, ப்ளூ ஷீட் இருக்கு இல்லைங்களா, அது நம்மகிட்ட இருக்குது.
சின்ன வில்லேஜ் வாங்கிட்டு.
ஆ ஆ
அது சைடு கட் பண்ணணும். ஒரு 4 அடி ஷீட்டு அகலம் விட்டு 4 அடி இருக்குது. 4 அடினா கையை உள்ளே விட முடியாதுல்ல உங்களுக்கு.
ஆமாம்.
இப்போ என்ன ஹைட்டில் வைக்கலாம் இப்போ இதுக்கு? 2 அடி போதுங்களா?
இல்லை, கட் பண்ணு.
ஆ, போதும். ஹைட்டு நான் வந்து 2 அடி போதும்.
ம்.
ஒரு அடியில் தொங்க விடுங்க.
ஓ, தரையிலேருந்து 1 அடி போதுங்களா?
அதே போல். ஆமாம்.
சரி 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 சரி.
70 60 வாட்ஸு இல்லை 100 வாட்ஸ் இருந்தால் பல்ப் போடுங்க.
6 வாட்ஸ் போட்டுருக்கு சார் இப்போ.
60 போட்டுருக்கீங்க?
ஆமாம்.
சரி, ஓகே. ஆ
68 குஞ்சு 60 வாட்ஸ் போதும் இல்லைங்களா?
ஏரியாவை ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கு?
வேணா ஒரு அடி இறக்கி விட்டுறேன் கீழே.
ஆ, போதும் போதும் போதும்.
சரி சரி சரி.
சரி, அதே போல் தீவனம்.
நாளைக்கு
சின்ன வில்லேஜ் வாங்கிட்டு.
ம்.
2ஆ மாற்றிடுறேன்.
ஆ, ஆமாம். ஆ, இடம் இருந்தால் ரெண்டாக மாற்றிக்கோங்க.
2ஆ மாற்றிட்டு 60 வாட்ஸ் பல்பு கொஞ்சம் இன்னும் ஒரு 1.5 அடி உயரத்தில் போடலாமா?
ஒரு அடி கரெக்டாக இருக்கும். 60 வாட்ஸ்னாலும் ஒரு அடி கரெக்டாக தான் இருக்கும். இப்போ
ஏன்னா 30 30ஆ பிரிஞ்சிடும் இல்லைங்களா?
இது கட் பண்ணு.
நான் வந்து ஒரு 3/4 அடி அரை அடி உயரம் தான் விட்ருப்பேன் பல்பை நான்.
ஆ, அப்படியா? சரி. ஏன்னா நம்ம 2ஆ பிரித்து போடுறோம்னு பார்த்தீங்களா?
ஆ, அப்போ அதான் இப்போது அதான் ஒரு 3/4 ஒரு அடி ஓகே தான், அதுக்கு மேலே தேவையில்ல.
ம்
ஒரு அடி போட்டால் தான் ஹீட். ஏன்னா அது பனிக்காலம் குளிர் இருக்குல்ல.
ம். சரி சரி சரி.
ஏன்னா பகல் டைமில் கொஞ்சம் தூக்கிக்கோங்க, நைட் டைமில் கொஞ்சம் இறக்கிக்கோங்க.
ஏரியாவை காட்டு. ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கு?
சரிங்க சரிங்க.
பண்ணிக்கோங்க. தீவனம் போட்டுறீங்களா? தீவனம் போட்ட மாதிரி தெரியலையே, போட்டுருக்கீங்க?
இல்லை சார், இன்னும் போடல, வந்துகிட்டு இருக்கு.
சின்ன வில்லேஜ்
சரி.
நாங்கள் நேராக வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
டவுன்லேருந்து வாங்கி எடுத்துட்டு அங்கே வீட்டில் இருக்குது. சரி, அதில் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரிங்க, ஓகே ஓகே.
ஏதோ ஒன்று பார்த்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க. தீவனம் போட்டுட்டு போயிடுவேன். நாளைக்கு வந்து ஃபீடர் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும், இன்னொரு இடத்துல இருக்குது.
இது கட் பண்ணு.
ஆ ஆ ஆ.
நாளைக்கு ஃபில்டரில் வச்சிடலாம். ட்ரிங்க் ஃபில்டரு இது எல்லாமே இருக்குது.
சரிங்க, ஓகே.
நாளைக்கு அதை ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நைட்டு மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க, ஓகே.
ம் சரி, ஓகே.
அப்புறம் பேப்பரை ரொட்டீனாக மாற்றணும். பேப்பர் இருந்தால்
ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு 2 தடவை மாற்றினா போதுமா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாற்றினா போதுமா?
இது கொஞ்சம் பெரிய குஞ்சுங்க 2 தடவை மாற்றுற மாதிரி வரும்.
ஏரியா பார்க்குறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குதுங்க?
சரி சரி.
அதுக்கு நீங்கள் வேணால் என்ன பண்ணுங்கள், அடுத்தது மணல் போட்டுக்கோங்க.
சரிங்க.
நல்லா ஆற்று மணல், நல்லா லைட் மணலாக இருந்துச்சுன்னா
நான் சின்னதில் வச்சுருக்க நினைக்கிறேன்.
ஆ
ஒரு நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு உயரத்துக்கு மணல் கொட்டிடுங்க உள்ளே.
ஓ,
கொட்டிட்டா பிரச்சனை இருக்காது.
நீங்கள் அப்படியே இந்த தென்னந்தொடப்பம் இருக்குல்ல, அதை வச்சு இந்த மோஷனை மட்டும் அப்படியே
ஆமாம்.
இல்லை கட் பண்ணு.
பெருக்கி எடுத்துக்கலாம்.
சரி சரி, ஓகே.
நம்ம ஃபுல்லாக நான் இப்போ சிமெண்ட் தரை இருக்கும், அதில் மணல் தான் போட்டிருப்பேன்.
சரிங்க.
டெய்லிக்குமே ஒரு தடவை பெருக்கிறேன்னா ஓகேவாக இருக்கும். இப்போ நியூஸ் பேப்பர்னால் குஞ்சுங்க சீச்சு கிழிச்சிரும் நியூஸ் பேப்பரை. இன்னும் ஏன்னா சின்ன குஞ்சுங்களை ஒரு 10 நாள் வரை தான் நியூஸ் பேப்பர் போட முடியும்.
சரி சரி சரி
அதுக்காக நியூஸ் பேப்பர் போட முடியாது.
சரி சரி சரி.
அந்த தண்ணி நீங்கள் வச்சோடனே தண்ணி பட்டோடனே அந்த ஊறி போய்டும். அதை சிரிச்சு
ஏரியா பார்க்குறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குதுங்க?
இப்போ மணல் போட்டாச்சுன்னா நியூஸ் பேப்பர் போட தேவையில்லைங்களா மேலே?
ஆ தேவையில்ல. கீழே தரை சிமெண்ட் தரையா?
நான் சின்னதில் வச்சுருக்க நினைக்கிறேன்.
சிமெண்ட் தரை ரூஃபுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குங்க.
ஓகே. அப்போ பிரச்சனை இல்லை, மணல் போட்டாவே போதும். ஆனால் ஒரு ஹைட் நல்லா ஒரு இன்ச்சுக்கு மணல் போடுங்க.
ஓ,
ஆ, 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ மணல் போட்டுக்கலாம்.
ஆ மணல் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
சரி
அப்புறம் மணல்
இல்லை கட் பண்ணு.
சரி, ஓகே.
ஈரமாகாமல் பார்த்துக்கோங்க. மணல் கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டு ஈரமாச்சுன்னா உடனே புது மணல் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
சரி, ஓகே ஓகே.
ஆ ஓகே சரி.
சரி, ஓகே.
அப்புறம் வேக்சின் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நாளைக்கு இன்றைக்கி விட்ருங்க, நாளைக்கு நைட்டு வேணால் வேக்சின் போட்டு விட்ருங்க.
ஆ சரிங்க. சரி, ஓகே சார், ஓகே.
உங்களுக்கு வேக்சின் போடுறதா இருந்தால் வேக்சினு, அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம்
ஏரியா பார்க்குறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குதுங்க?
ஆ.
தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வச்சாலும் வச்சுருங்க.
ஓ, தண்ணி குடிக்கும்போது குடிக்கிற தண்ணியிலே வச்சிடலாம்.
நான் சின்னதில் வச்சுருக்க நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது காலையில் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ண உடனே என்ன பண்ணுங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு
ஆ
ஓ,
சரிங்க
கோழிகளுக்கு தண்ணி வைக்காதீங்க. தீவனம் மட்டும் வைங்க.
சரிங்க. ஆ
தீவனம் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தீவன தட்டெலாம் எடுத்துட்டு 2
இல்லை கட் பண்ணு.
சரிங்க
கிலோ தண்ணி மட்டும் வைங்க.
சரிங்க
அப்போ அது வேறு தண்ணி இல்லாதனால தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடும்.
சரிங்க.
குடிச்சதுக்கப்புறம் போதும், நம்ம அடுத்து திரும்ப தீவனம் ஃபீடு வச்சுக்கலாம்.
இதுக்கு எவ்வளோ தேவைப்படுங்க? இந்த இதுக்கு ஒரு அரை லிட்டரு போதுங்களா ஒரு டைம் வைக்கிறதுக்கு?
போதும் போதும், 1/2 லிட்ரு போதும்.
சரி சரிங்க.
ஆ
சின்ன வெங்காயம், மஞ்சள்,
ஏரியா பார்க்குறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குதுங்க?
பூண்டு, மிளகு, சீரகம்.
பூண்டு, மிளகு, சீரகம். இஞ்சி கிடையாது இல்லைங்களா?
நான் சின்னதில் வச்சுருக்க நினைக்கிறேன்.
இதெல்லாம் இல்லை. அது கிடச்சிதுன்னா குப்பை மேனி கொஞ்சம் போட்டுக்கோங்க.
சரி சரி சரி. உப்புமேனி இருக்குது சார், போட்டுக்கலாம்.
ஓ,
அதை கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அதாவது கசக்கி, அதாவது பிச்சு பிச்சு போடணும். அப்படியே முழுசாக போடாமல் பிச்சு பிச்சு போடணும்.
நல்லா கொதிக்க வச்சு கஷாயமாக வடிகட்டி தண்ணி வச்சுட்டா போதும்.
இல்லை கட் பண்ணு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே சார், ஓகே.
ஓகே. சுடு தண்ணியில் கலந்து வைங்க ஃபுல்லாக. அதே கஷாயத்தை அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடாது.
ம்.
சுடு தண்ணியில் கலந்து ஒரு 1/2 லிட்டருக்கு ஒரு 10 ml 5 ml ஊற்றிக்கோங்க அந்த கஷாயத்தை.
ஆ போதும் இல்லைங்களா?
ஆ போதும்.
அந்த கஷாயம் வந்து ஒரு 2 நாள், ஒரு நாள் 2 நாள் யூஸ் பண்ணலாங்களா?
இல்லை, ஒரு நாள் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஒரு நாளைக்கு ஒரு தடவை.
ஆமாம். ரெண்டாவது நாள் பாருங்கள், ஸ்மெல் வரல, நல்லா இருக்குன்னா வைங்க. மேக்ஸிமம் ஒரு நாளுக்கு நீங்கள் கம்மியாக பண்ணிக்கோங்க. ஏன் அவ்வளோ பண்ணுறீங்க? கம்மி கம்மியாக ஒரு 100 10 ஒரு 5 கிராம் 5 கிராம் போட்டு அப்படியே பண்ணிக்கோங்க சிம்பிளாக.
ஓ சரி சரி. இல்லைன்னா நம்ம பொடியாக இடித்து நசுக்கி கூட அப்படியே போட்டு ஒரு 10 ஒரு 50 மில்லி அளவுக்கு கொதிக்க வச்சா போதும்.
ஓகே. ஆ
சரி சரி, okay sir.
ஓகேங்க. சரி, follow பண்ணுங்க.
Okay, thanks thanks.
Thanks. So video voice ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதாங்க நம்ம சிக்ஸ் கொடுக்குற எல்லாருக்குமே சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.